Welcome back to Tamil Display. Hello friends, இன்னைக்கு நம்ம விலங்குகளோட நம்பவே முடியாத சில சேட்டையான விஷயங்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. புதுசாக சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீட்டு பூனைகள் பண்ணுற அட்டகாசத்தை பாருங்க. நேரடியாக மாட்டு கொட்டகைக்கே போயிருக்கு. சரியா பால் கறக்கிற நேரம் எது அப்படின்னு இதுக்கு தெரியும் போல. ரெண்டு பூனையும் போட்டி போட்டு சுத்தமான கலப்படமே இல்லாத தண்ணி சேர்க்காத பாலை குடிக்க ஆரம்பிச்சிருக்கு. கொடுத்து வச்ச பூனைகள் தான்ல, வீட்டில் கொடுத்தா கூட ஒரு கிளாஸ் அளவுக்கு தான் கொடுப்பாங்க. இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கிறதுனால ரெண்டு பூனைகளும் நிறைய பால் குடிக்குது. அடுத்ததான் இங்க ஒரு கங்காரு குட்டியை தான் பாக்குறோம். இது நல்லாவே வளர்ந்துடுச்சு. இது குட்டி கங்காருன்னு சொல்லவே முடியாது, தனியாவே நடந்து போகலாம். ஆனா அது இன்னும் தன்னோட தாய் கூட தான் இருக்குது. தாயோட அந்த பைக்குள்ள நுழையிறதுக்கு முயற்சி பண்ணுது பாருங்க. இதோட உருவத்துக்கு அது தாங்குமா? அதனால வழுக்கி வழுக்கி கீழே விழுந்திருக்கு. ஆனாலும் நான் தரையிலலாம் இருக்க மாட்டேன், கண்டிப்பா அந்த பைக்குள்ள போய் சேர்ந்துருவேன் அப்படின்னு அடிச்சு பிடிச்சி மறுபடியும் பைக்குள்ளே போய் சேர்ந்துருக்கு. தாய் கங்காரு எவ்வளவு பொறுமையா இருக்குது பாருங்க. இவ்வளோ பெருசா அந்த கங்காரு வளர்ந்ததுக்கு அப்புறம் கூட அந்த குட்டியை தடுக்கவே இல்லை. தன்னோட குட்டிக்கு ரொம்ப செல்லம் கொடுத்து கெடுத்து வச்சிருக்கு. அடுத்ததை வீட்டில் இருக்கிற குழந்தைகள் வெளியே விளையாட போகும்போது கண்டிப்பாக காலில் செருப்பு போட்டு போகணும், இல்லைன்னா கல் மண்ணெல்லாம் குத்தும் அப்படின்னு சொல்லுவோம். எங்கள் வீட்டில் இருக்கிற நாய்கள் எல்லாம் சேர்ந்து ஒன்றா வெளியே போகுது. அதில் ஒரு நாய் வீட்டில் இருக்கிறவங்களோட செருப்பையும் தூக்கி போட்டுட்டு போகுது. அது எப்படி தெரியாம ஒரு செருப்பை போட்டுட்டு போனாலும் பரவாயில்ல, ரெண்டு கால்லையும் ரொம்ப கரெக்டாக செருப்பு மாட்டிருக்கு. செருப்பு போட்டுட்டு நாயால எப்படி நடக்க முடியும் அப்படின்னு நம்ம யோசிப்போம். ஆனால் அந்த நாய் நல்லா ஓடி ஆடி விளையாடவே செய்யுது. அடுத்தது இங்கே இந்த வீடியோல ரொம்ப அழகா விளையாடிட்டு இருக்கிற பெண் குயின்களை தான் பாக்குறோம். தூரத்துல இருந்து டார்ச் லைட்டாலே இந்த செவர்ல லைட் அடிச்சிருக்கிறாங்க. இந்த லைட்டை பிடிக்கிறதுக்காக தான் இந்த பெண் குயின்கள் அங்கேயும் இங்கேயும் வேகமா ஓட்டம் எடுத்திருக்கு. அந்த இடத்துல நின்று தலையை திருப்பி திருப்பி பாக்குது பாருங்க. அடுத்ததான் நண்டை நம்ம ரொம்ப சாதாரண உயிரினமா தான் நினைப்போம். ஆனா அது ரொம்ப புத்திசாலி. இங்க குழியில பதுங்கி இருந்து அந்த பக்கமா வரக்கூடிய பூச்சிகளை பிடிச்சு எப்படி உரிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. மனிதர்கள் எப்படி தன்னோட ரெண்டு கைகளையும் பயன்படுத்துறாங்களோ அதே மாதிரி தான் நண்டு தன்னோட ரெண்டு கொடுக்குகளையும் கை மாதிரியே பயன்படுத்துது. எப்படி உரிச்சு ருசிச்சிட்டு இருக்கு பாருங்க. அடுத்ததான் இங்க ஒரே இடத்துல குவிஞ்சிருக்கிற வெட்டுக்கிளி பூச்சிகளை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கே புல்லரிக்குதுல்ல. இங்க இருக்கிற மனிதர்கள் மேல கூட வெட்டுக்கிளி தான் ஒட்டிட்டு இருக்கு. அந்த இடத்துல உட்காந்து இத்தனை வெட்டுக்கிளிகளை பிடிக்கிறாங்க. பொறிச்சு சாப்பிட போறாங்களோ என்னவோ தெரியல. அடுத்ததான் இங்க இந்த நாய் ரொம்ப பாவம் தான். வீட்டுல டிவியில தெரிகிற ஏதோ ஒரு உணவை பார்த்ததும் அதுக்கு ரொம்பவே நாக்கு ஊறி இருக்கு. எப்படியாவது அதை சாப்பிடணும் அப்படிங்கிறதுக்காக அந்த டிவியே நக்கி நக்கி பார்த்துட்டு இருக்கு. இந்த நாய் இப்படி டிவியில மூழ்கி போயிருக்கு. இன்னொரு நாய் செவத்துல முகத்தை வச்சுட்டு உட்கார்ந்துருக்கு. இந்த நாய்க்கு அப்படி என்ன கவலையோ தெரியல. அடுத்ததான் இங்க இந்த ஆமைகளுக்கு இவ்வளோ சேட்டை ஆகாதுதான். இந்த குட்டி பூனை கிட்ட எப்படியெல்லாம் வம்புழுக்குது பாருங்க. இந்த குட்டி பூனையே நிறைய சேட்டை பண்ணும். ஆமைகள் ஊந்து ஊந்து போறத ரொம்ப ஆர்வமா பார்த்துட்டு இருக்கு. ஆனா இதுல ஒரு ஆமை மெதுவா ஊந்து வந்து இந்த பூனையோட வாலை பிடிச்சி நறுக்குன்னு கடிச்சு வச்சிருக்கு. எப்படி ஒரு சேட்டைக்கார ஆமையா இருக்கு பாருங்க. இந்த ஆமைக்கு பயந்து பூனை அங்கேயும் இங்கேயும் ஓடுது. ஆனா விடாம இந்த ஆமையும் பூனையை துரத்திட்டு போகுது. ஆமைனாலே மெதுவா தான் ஊந்து போகும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பூனையோட வாலை பிடிக்கிறதுக்கு மட்டும் இந்த ஆமை எவ்வளவு வேகமா போகுது பாருங்க. பாவம் பூனைக்குட்டி ஆமை கிட்ட சிக்கிக்கிட்டு கடி வாங்கிட்டு இருக்கு. அடுத்தது இங்க இந்த வீட்டு பூனைக்கிட்ட ஒரு கட்டு பணம் கிடைச்சிருக்கு.
கிடைச்ச பணத்தை கொடுக்க மாட்டேன் அப்படின்னு கை காலை சேர்த்து கட்டி பிடிச்சிட்டு இருக்கு பாருங்க. அந்த வீட்டில் இருக்கிறவங்களும் எவ்வளோ பிடிவாதமா கேட்டதுக்கு அப்புறமும் கொடுக்கவே இல்லை. பேப்பர்னு நினைச்சு கடிச்சு கொதறிடக்கூடாதே, அந்த பயம் வேற. பணக்கட்டை தலையில வச்சுட்டு பூனை தூங்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரே இடத்துல குவிஞ்சு இருக்கிற தவளைகளை தான் பாக்குறோம். பாக்குறதுக்கு நம்பவே முடியல. இவர் நடந்து போகும்போது அந்த தவளைகள் அந்த பக்கம் இந்த பக்கம் ஓரமா ஒதுங்கி போகுது. தண்ணி கிடைச்சதும் ஒரே இடத்துல இவ்வளோ தவளைகள் பெருகி போயிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த பெண் குயினுக்கு எவ்வளவு சேட்டை பாருங்க. இன்னொரு பெண் குயினை பிடிச்சி அதுகிட்ட வம்பு இழுத்துட்டு இருக்கு. அந்த பெண் குயின் இதுகிட்ட சண்டை போடுறது எப்படின்னு தெரியாம பக்கத்துலேயே அமைதியா நிக்குது. இது எல்லாத்தையும் பின்னாடி இருந்து இன்னொரு பெண் குயின் பார்த்துட்டே இருந்திருக்கு. கொஞ்ச நேரத்துல அந்த பெண் குயினுக்கு எரிச்சல் ஆயிடுச்சு. வேகமா வந்து இந்த ரெண்டையும் தண்ணிக்குள்ள தள்ளி விட்டுருக்கு. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல மாட்டு பண்ணையில எல்லா மாடுகளும் சாப்பிடுறதுக்கான உணவை போட்டு வச்சிருக்காங்க. இதுல ஒரு கன்றுக்குட்டி மட்டும் இப்படி சேட்டை பண்ணிருக்கு. மற்ற மாடுகளை சாப்பிட விடாம அதுலயே போய் படுத்து தூங்கிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு இருக்கு. எல்லா கண்ணுக்குட்டியும் கால் கடுக்க நின்று சாப்பிட்டுட்டு இருந்தா இது மட்டும் நல்ல சுகமா தூங்கிக்கிட்டே சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. நல்ல ஒரு சோம்பேறி கண்ணுக்குட்டியா இருக்கும் போல. அடுத்ததா இங்க மாடை மேயறதுக்காக விட்டா இங்க எப்படி சறுக்கி விளையாடுது பாருங்க. இத்தனைக்கு இது ஒரு பெரிய மாடு, இவ்வளோ பெரிய வயசுல கூட அது சறுக்கி விளையாடிட்டு இருக்கு. அடுத்ததா இங்க இந்த இடத்துல 3D painting போட்டு வச்சிருக்கிறாங்க. இது பாக்குறதுக்கு உள்ள ஒரு பெரிய பள்ளம் இருக்கிற மாதிரி தெரியுது. இந்த வீட்டு பூனையை இதுல நடக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த பூனைக்கு பாக்குறதுக்கு இது ஒரு பெரிய பள்ளம் மாதிரி இருந்ததுனால அது அதுல கால் வைக்கிறதுக்கே பயந்துருக்கு. அந்த பூனையை அந்த படத்துக்கு பக்கத்துல விட்டுட்டு இவர் கையை வச்சு தரையை தொட்டு காட்டியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் தான் அந்த பூனைக்கு கொஞ்சம் கொஞ்சமா விஷயம் புரிஞ்சிருக்கு. இது நிஜமான பள்ளமே இல்லை, இது தரதான் அப்படின்னு. முதல்ல பூனை குழப்பமானாலும் கடைசியில நல்லா தெளிவா புரிஞ்சுக்கிட்டது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியா விலங்குகளோட நம்ப முடியாத சில சேட்டைகளை தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.